I will address all of you in Tamil so that all of you understand. உங்கள் எல்லாருக்குமே தெரியும், லாஸ்ட் 15 to 20 days நான் ஒரு மூமெண்ட் ஆரம்பிச்சிருக்கேன். அந்த மூமெண்ட் பேர் செல்ஃப் சூப்பர்வைஸ்ட் ஸ்டூடெண்ட். அது சம்மந்தப்பட்ட கிட்டத்தட்ட ஒரு 20 வீடியோஸ் நான் அப்லோட் பண்ணுறேன் யூடியூப்பில், ஃபேஸ்புக்கில், இன்ஸ்டாகிராமில். தினம் ஈவினிங் 8:30 to 9 நான் ஒரு ஜூம் மீட்டிங் வச்சுக்கிறேன். Around 30 parents participate, not only from India, not only from Tamil Nadu, but பாம்பேலேருந்து, ஸ்ரீலங்காலேருந்து, south ஆஃப்ரிக்காலேருந்து, சிங்கப்பூர்லேருந்து நிறைய பேரண்ட்ஸ் பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்க. எனக்கு ஒரு நாளைக்கு குறைஞ்சபட்சம் 10 டெலிஃபோன் கால் வருது ஃப்ரம் வேரியஸ் பிளேசஸ். நான் எதனால் இதை தமிழில் பேசுகிறேன் அப்படின்னா, உங்கள் எல்லாருக்குமே ஒரு விஷயம் புரியணும். நீங்கள் எல்லாம் ஸ்டூடெண்ட்ஸ். உங்கள் அப்பா அம்மாலாம் எவ்வளோ கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறாங்கன்னு உங்களுக்கெல்லாம் தெரியாது. இப்போ நாம் கம்ஃபர்டபுளாக உட்காந்துருக்கோம். டெஃபினட்டாக மத்தியானம் லஞ்ச் இருக்குது, 100க்கு 100 நம்ம நம்பலாம். சாயந்தரம் வீட்டுக்கு போனால் கண்டிப்பாக ஒரு டீ பிஸ்கட் கண்டிப்பாக 100க்கு 100 கிடைக்கும்னு நம்பலாம். ராத்திரி 8:30க்கோ 9 o'clockோ 100க்கு 100 வீட்டில் சாப்பாடு இருக்கும். யாருக்கும் எந்த ஒரு விதமான சந்தேகமே இருக்க முடியாது. ஆனால் நாளை காலையில் உங்கள் அப்பா அம்மாவுக்கு அந்த வருமானம் இருக்குமான்றது கேள்விக்குறி. அடுத்த மாதம் அவங்களுக்கு இன்கம் இருக்குமா, சேலரி இருக்குமா, பெரிய கேள்விக்குறி. அடுத்த 5 ஆண்டுகள் அவங்களுக்கு சம்பளம் இருக்குமா, பெரிய கேள்விக்குறி. அப்போது ஒரு பக்கம் நாம் ஸ்டூடெண்ட்ஸாக இருக்கோம், எல்லாமே செக்யூர், எல்லாமே டெஃபினட், எல்லாமே பாசிட்டிவ். மறுபக்கம் பேரண்ட்ஸ் இருக்காங்க, எதுவுமே நிரந்தரம் கிடையாது. என்ன ஃபோன் பண்ணி கேட்குறாங்க, எல்லா இடத்துலையும் என்ன கேட்குறாங்க அப்படின்னா, நான் சின்ன எக்ஸாம்பிள் நான் கொடுக்குறேன். ஒரு மதர் ஃபோன் பண்ணுறாங்க, ஒரு அம்மா ஃபோன் பண்ணுறாங்க. அவங்க என்ன சொல்கிறாங்க, நான் சிங்கிள் பேரண்ட்டு, என் குழந்தை 9th படிக்கிறா, ஆனால் பாடத்தில் படிப்பில் ஒன்றுமே இல்லை, மார்க்கே வரலை, 5 மார்க்கும் 10 மார்க்கும் வாங்கிட்டு இருக்காங்க, நான் என்ன செய்யறது, ஒரு கேள்வி. இன்னொரு பேரண்ட் ஃபோன் பண்ணுறாங்க, என்னுடைய குழந்தை 11th படிக்கிறாங்க, அந்த ஸ்கூலுக்கே போகிறதே கிடையாது, ஸ்கூலுக்கு போய் ஒரு மாதம் ஆச்சு, நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு மாதத்துக்கு ரெண்டு பேரும் சேர்ந்து சம்பாதிக்கிற பணம் 25,000 ரூபாய். நான் வந்து ஒரு தனியார் ஷோரூமில் நான் சேல்ஸ் கேர்ளாக இருக்கேன். காலையில் 10 மணிக்கு அந்த கடையை திறந்து நான் நின்றேன்னா ராத்திரி 8:30 மணி வரை நான் நிற்கணும். நீங்கள் அடுத்த முறை துணி கடைக்கெல்லாம் போனீங்களன்னா நீங்கள் பார்ப்பீங்க, அந்த சேல்ஸ் கேர்ள்ஸ் இருப்பாங்க, சேல்ஸ்மேன் இருப்பாங்க. அவங்க பக்கத்தில் ஒரு ஸ்டூல் இருக்காது, ஒரு சேர் இருக்காது. கரெக்டாக 10 மணிக்கு நின்றாங்கன்னா ராத்திரி 8:30 மணி வரைக்கும் அவங்க நின்றுட்டு தான் இருக்கணும். ஒரு முறை நான் சென்னையில் இருக்கக்கூடிய ஒரு துணி கடைக்கு போயிருந்தேன், பிரபலமான துணிக்கடை போயிருந்தேன். அங்கே ஒரு 55 வயசு இருக்கக்கூடிய ஒருத்தர் ஒரு ஸ்டூல் மேலே உட்காந்துக்கிட்டு காலுக்கு பெங்கி ஆயின்மெண்ட் போட்டுட்டு இருந்தார். என்ன சார்னு கேட்டேன். அது மாதிரி நின்று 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 எனக்கு வெரிகோஸ் பெயின் வந்துடுச்சு, கான்ஸ்டண்ட்டாக பெயினே இருக்கும் எனக்கு. நான் எதுக்காக இதெல்லாம் நான் சொல்கிறேன் அப்படின்னா, இங்கே எவ்வளோ சௌகரியமான ஒரு பள்ளிக்கூடம், எவ்வளோ சௌகரியமான ஒரு வகுப்பறை, எவ்வளோ குவாலிஃபைட் டீச்சர்ஸ் எல்லாம் இருக்காங்க, ஒரு ஃபேன் இல்லாமல் இல்லை, ஒரு காற்றோட்டமான ரூமுகள்லாம் நமக்கு இருக்குது, ஃபேன் இருக்குது, எல்லாமே இருக்குது. என்ன அசௌகரியம் உங்களுக்கு இருக்குன்னு சொல்லுங்கள். அப்போது மார்க் வாங்கிறதுக்கு யார் காரணம்? யோசனை பண்ணிப்பார். கிளாஸில் இவங்கெல்லாம் டீச் பண்ணுறாங்களான்னு பார்க்கறதுக்கு நாங்கள்லாம் இருக்கோம். அவங்கள டீச் சூப்பர்வைஸ் பண்ண வேண்டிய அவசியமும் கிடையாது. அந்த அளவுக்கு அவங்களுக்கு அந்த டியூட்டி இருக்குது, மனசில் கடமை ஆற்றணும்னு இருக்குது. உங்கள் அப்பா அம்மா என்னைக்கான நீங்கள் போய் ஃபாலோ பண்ணணுமா? முன்னாள் நைட்டு அம்மா நாளைக்கு எனக்கு பிரேக்ஃபாஸ்ட்டு கட்டிட்டு இல்லை அப்படின்னு கேட்கணுமா? இல்லை ராத்திரி நான் சாயந்தரம் 6 மணி 5 மணிக்கு வருவேன், எனக்கு டீ கண்டிப்பாக போட்டுருவியா சத்தியம் பண்ணி கூட கேட்கணுமா? வேண்டியில்லை. 8:30 மணிக்கு நம்ம ஆட்டோமேட்டிக்காக உட்காந்தோம்னா சாப்பாடு வந்துடும். ஸோ அப்போ நம்ம எப்படி இந்த நன்றியை நம்ம கொடுக்க போகிறோம், எப்படி நன்றி கடனை நம்ம செலுத்த போகிறோம், அதுதான் ஒரு கேள்வி. அப்போ மார்க் வாங்கிறதுக்கு காரணம் சத்தியமாக பெற்றோர்களோ ஆசிரியர்களோ இல்லைன்னு நீங்கள் புரிஞ்சுக்கணும். ஒருவேளை 99% 100% வாங்குறதுனா கஷ்டமாக இருக்கலாம். ஆனால் 60 மார்க்கு 40 மார்க் வாங்கலாம் இல்லையா? சில கேசஸ்லாம் நான் எடுத்து பார்க்குறேன், அட்மிஷனுக்கு வராங்க, பார்த்தோம்னா 0, மேத்ஸில் 0, கெமிஸ்ட்ரியில் 0, ஃபிசிக்ஸில் 0. எப்படி 0 வாங்க முடியும்? 0 வாங்குறது சான்ஸே கிடையாது. இதுக்கு தேவையில்லை. ஒன்றே ஒன்று தான், உங்கள் மனசில் படிக்கணும் என்ற ஆர்வத்தோடு காலையில் வரணும், பாடம் கற்றுக்கணும் என்ற ஆர்வத்தோடு நீங்கள் கிளாஸில் இருக்கணும், அவ்வளோதான் தேவை. ஒன்று வேறு ஒன்றுமே கிடையாது. வகுப்பறையில் உள்ளே போகும்பொழுதே நான் பாடம் படிக்க வந்திருக்கேன், நான் வந்து இன்றைக்கி எனக்கு டீச்சர் சொல்லிக் கொடுக்க போகிறாங்க, நான் ஆர்வத்தோடு நான் கேட்டுக்க போகிறேன். அந்த மனத்தில் திண்மையோடு, அந்த மனதில் உறுதியோடு நீங்கள் உட்காந்தீங்கன்னா இந்த மாதிரி பிரச்சனைகளுக்கு காரணமே இல்லை.
நான் அதை சொல்கிறது தான் இன்றைக்கி வந்து என்னைக்கு ஏன் இன்னைக்கு முக்கியமாக நான் சொல்கிறேன், இன்றைக்கி ஓப்பன் டே. அந்த ஓப்பன் டே வாங்கி பார்க்கும்பொழுது உங்கள் பெற்றோர்கள் மனசில் எவ்வளவு சந்தோஷம் இருக்கணும், எவ்வளவு ஆர்வம் இருக்கணும், எவ்வளவு மகிழ்ச்சி இருக்கணும் அந்த குழந்தை அந்த பெற்றோர்கள் முகத்தில். ஒரு குற்ற உணர்வோட மற்றவங்க ஐயோ நம்ம குழந்தை குறைவா வாங்கிட்டானே குறைவா வாங்கிட்டாளே என்ற நிலையில அவங்கள நம்ம வைக்கணுமா நம்ம நீங்கள் தான் முடிவு பண்ணணும். நாம் கேட்கறதெல்லாம் என்ன, வகுப்பில் அட்டன்டிவாக இருங்க, வகுப்பில் மிஸ்சீஃப் பண்ணாதீங்க, நிறைய விளையாடுங்க, நிறைய விளையாடுங்க. இந்த மாதிரியான ஒரு 5 பிளே கிரவுண்ட் இருக்கக்கூடிய பள்ளிக்கூடம் லட்சத்தில் ஒரு பள்ளிக்கூடம் கிடைக்காது. அதுவும் இந்த இடத்துல இவ்வளோ பெரிய இடம் இருக்குது. போன வாரம் கம்ப்ளீட்டாக எல்லா எக்யூப்மெண்ட்ஸும் வாங்கி போயாச்சு. இதோ இந்த ஜோ அவர்கள் வந்தாச்சு. அவர்கள் இந்த பேண்டு திருவள்ளூரில் ஒரு பெரிய பேண்ட் மாஸ்டர், அவர் பேண்டு டீச்சர். இன்றைக்கி நான் வர சொல்லியிருக்கேன். இன்றைக்கி he is going to start band classes for you. So என்ன இன்னும் என்ன வேணும்? ஒன்றுமே வேணாம், இவ்வளோதான். So I want all of you to think. காலையில் எழுந்தவொடனே நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று தான், ஒரே ஒரு நிமிஷம். எங்கள் அப்பா அம்மா எனக்காக உழைக்க தயாராக இருக்காங்க, எங்கள் வீட்டில் பெரியவங்க என் படிப்புக்காக தான் இவ்வளோ கஷ்டப்படுறாங்க. பள்ளிக்கூடத்தில் போகும்போது கிட்டத்தட்ட 60-70 டீச்சர்கள் எங்களுக்காக காத்து கொண்டிருக்கிறார்கள். வகுப்பறைகள் நன்றாக இருக்கின்றன, ஃபேன்லாம் நல்லா இருக்கு, யாருக்காக? எங்களுக்காக இதெல்லாம் பண்ணுறாங்க. எனவே இன்னைக்கு காலையிலிருந்து ராத்திரி படுக்க போகிற வரையிலும் என்னுடைய குறிக்கோள் எல்லாமே, என்னுடைய நோக்கம் எல்லாமே, என்னுடைய கவனம் எல்லாமே, என்னுடைய ஃபோக்கஸ் கான்சன்ட்ரேஷன் எல்லாமே படிப்பில் தான் இருக்கும். இதை நீங்கள் நினச்சினாலே போகிற, வேறு ஒன்றுமே வேணாம். ரெண்டாவது, நீங்கள் வாங்கக்கூடிய மார்க்கு உங்களுக்காகத்தான், பெற்றோர்களுக்காக அல்ல, ஆசிரியர்களுக்காக அல்ல, பள்ளிக்கூடத்துக்காக அல்ல. நீங்கள் 500க்கு 500 மார்க் வாங்கினீங்கன்னா ஒரு வாரம் நாங்கள்லாம் சந்தோஷப்படுவோம். அந்த பள்ளிக்கூடத்தை பற்றி பரவலாக எல்லாரும் பேசுவாங்க, அதோட முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் அடுத்த வருஷம் வந்துடும். இப்போ கடந்த 5 ஆண்டுகளில் எந்தெந்த மாணவர்கள் நிறைய மார்க் வாங்கினாங்கன்னு கேட்டால் நாங்கள் ரெக்கார்டு பார்த்து தான் சொல்லணும். ஆனால் உங்களுக்கு எல்லாருக்கும் ஞாபகம் இருக்கும். நீங்கள் வாங்கக்கூடிய ஒவ்வொரு மார்க்கும் உங்களுக்கு தான் நல்லதே தவிர மற்றவர்களுக்கு அல்ல. நீங்கள் குறைவாக மார்க் வாங்கினாலும் கொஞ்ச நாளைக்கு அப்பா அம்மாவுக்கும் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அக்கம் பக்கத்தில் கேட்பாங்க, உங்கள் குழந்தை படிக்கலையாமே, உங்கள் குழந்தை சரியாக மார்க் வாங்கலையாமே, அதோட மற்றவங்களாம் மறந்துடுவாங்க. ஆனால் உங்களை பொறுத்தவரையிலே நீங்கள் வாங்கக்கூடிய ஒவ்வொரு மார்க்கும், நீங்கள் வாங்கக்கூடிய ஒவ்வொரு பரிசும் உங்களுடைய வாழ்க்கைக்கு தான் தேவைப்படும். So please understand. அதாவது உங்களை அடித்தோ உங்களை வெய்தோ அல்லது உங்களை கண்டித்தோ திருத்தவே முடியாது. நம்ம மனசுல திருப்பி திருப்பி ஒரு நாளைக்கு 100 முறை 200 முறை உங்க மனசுல என்ன ஓட்டங்கள் எப்படி இருக்கணும்னா, நான் படிக்க வந்திருக்கிறேன், நான் படிக்கக்கூடிய பள்ளி சிறந்த ஒரு பள்ளி, எனக்கு பாடம் கற்பிக்க சிறந்த ஆசிரியர்கள் இங்கு இருக்கிறார்கள், என்னை கண்ணும் கருத்துமாக பார்த்துக் கொள்வதற்கு எங்கள் பெற்றோர்கள் இருக்கிறார்கள். அந்த மனசுல ஆழமாக ஒரு ஃபவுண்டேஷன் விழுந்துச்சுன்னா பிரச்சனையே கிடையாது. நேற்றைக்கு மும்பாயிலேருந்து ஒரு பேரண்ட் எனக்கு ஜூம் மீட்டிங்கில் கேட்குறாங்க. என்ன கேட்குறாங்க அப்படின்னா, நீங்கள் சொல்கிறதெல்லாம் கரெக்டாக இருக்கு சார், ஒரு 10 நிமிஷம் கான்சன்ட்ரேட் பண்ணுறாங்க, அதுக்கப்புறம் கான்சன்ட்ரேட் விட்டு போயிடுச்சு அப்படின்னா நான் என்ன பதில் சொல்கிறேன்னா, அந்த குழந்தையை உட்கார வச்சு ஏன் என்ற ஒரு கேள்விக்கு நீங்கள் பதில் சொல்ல வைங்க. காலையில் பல்லு தேய்க்கணும் அப்படின்னா அது வெறும் சடங்கா, அல்லது ஏன் நான் பல்லு தேய்க்கணும், பல்லு தேய்க்கலைன்னா என்ன விளைவு வரும், ஏன் நான் ஹெல்மெட் போட்டுட்டு போகணும், கடந்த ஆண்டுகளில் ஹெல்மெட் போடாமல் எத்தனை பேர் எத்தனை உயிர்கள் பலியானது என்று தெரிஞ்சாலே ஹெல்மெட் போட ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ ஏன் என்ற ஒரு கேள்விக்கு, நான் ஏன் இங்கிலீஷில் பேசணும், நான் ஏன் இங்கிலீஷ் புத்தகங்களை படிக்கணும். நேற்றைக்கு நான் மெட்ரிகுலேஷன் ஸ்கூலுக்கும் ப்ரேயருக்கு நான் போயிருந்தேன். இங்கேயும் நான் சொல்லிட்டு இருக்கேன். நான் இன்றையிலிருந்து மாதம் ஒரு புக்கு நீங்கள் படித்தே ஆகணும். Compulsory reading. I will personally go through this. Every month and the class teacher will submit a report. Each and every student should take a book from the library. இந்த மந்த் தமிழ்னா அடுத்த மந்த் இங்கிலீஷ், அதுக்கு அடுத்த மந்த்து மறுபடியும் ஒரு language. You can Tamil choose பண்ணிக்கலாம், ஹிந்தி சூஸ் பண்ணிக்கலாம், நோ ப்ராப்ளம், ரைட்? ஸோ கண்டிப்பாக ஒரு மாதத்துக்கு ஒரு book compulsory reading, and each class teacher is responsible for that. Okay, so the sum and substance of what I wanted to tell you is you are so lucky, very very lucky. Now நான் அடுத்த ஒரு வாரத்துக்குள்ளே இதே ஹாலில் உங்களை அசம்பிள் பண்ணி ஒரு வீடியோ ஒன்று போட்டு காமிக்கிறேன், ஒருத்தர் எவ்வளோ கஷ்டப்பட்டு முன்னுக்கு வந்தாருன்னுட்டு. நேற்றைக்கு ஒரு வீடியோ பார்த்துருந்தேன், 45 நிமிஷம் வீடியோ. சாய் பிரசாத் என்ற ஒருத்தர் அமெரிக்காவில் இருக்கார். அவர் எவ்வளோ கஷ்டப்பட்டு முன்னுக்கு வந்தார், தமிழ்லேயே பேசியிருக்காரு, ரொம்ப அழகாக பேசியிருக்கார். நான் அந்த லிங்க் கூட நான் உங்கள் பேரண்ட்ஸ்க்கு நான் அனுப்புகிறேன். ஆனால் நமக்கு என்ன ப்ராப்ளம் அப்படின்னா அதெல்லாம் நம்ம பார்க்க மாட்டோம். இந்த இதை ஃபோனை வச்சுட்டு தேவையில்லாதெல்லாம் பார்த்துட்டு இருக்கோம். ஸோ இந்த ஓப்பன் டேயில் நீங்கள் எவ்வளோ மார்க் வாங்குறீங்களோ பார்த்துக்கோங்க. அடுத்த ஓப்பன் டேக்கு முன்னாடி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் நான் இன்னைக்கு சொன்னதை முழுசாக மனசில் வாங்கிட்டீங்களான்னா உங்களை யாருமே ஃபாலோ பண்ண மாட்டீங்க, பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது. All of you will become self supervised student. All the best. Thank you.